வாங்க சார், உழவனில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு பார்க்க இடம் பார்க்கலாம் சார். சார் இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. ஆமாங்க சார். ரெண்டு கிணறு இருக்குது, ரெண்டு இலவச மின்சாரம் இருக்குது. பாருங்கள், அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிணறு இருக்குது. ரைட்டுங்களா? ஃபுல்லாகவே டோட்டலாக வந்து பென்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு பேராக கூட ஷேர் பண்ணி எடுத்துக்கலாம் சார். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லேண்டு சார். ரைட்டுங்களா சார்? ரெண்டு சர்வீஸ் இருக்குது, ரெண்டு கிணறு இருக்குது. ரைட்டுங்களா? மூன்றரை ஏக்கர் இருக்குது. அதில் வந்து டிவைட் பண்ணி எடுத்து கூட எடுத்துக்கலாம். ரைட்டுங்களா? ஒரு ஒரு ஏக்கரா எழுபது சென்ட் ஒருத்தருக்கும், ஒரு ஏக்கரா எழுபது சென்ட் ஒருத்தருக்கும், அந்த மாதிரி கூட டிவைட் பண்ணி எடுத்துக்கலாம். ரைட்டுங்களா சார்? இந்த சைடு இந்த இடத்துக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தென்னை மரம் இருக்குது. மாமரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது மாமரம் இருக்குது. நெல் நெல்லிக்காய் மரம் இருக்குது, எலுமிச்சம்பழ மரம் இருக்குது, மாதுளை மரம் இருக்குது. அந்த மாதிரி சொல்லப்போனால் ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் லேண்டு கூட சொல்லலாம். ரைட்டுங்களா? எல்லா இடத்துக்குமே வந்து பைப் லைன் இருக்குது சார். ரைட்டுங்களா? லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். இது வந்து ஜஸ்ட்டு நமக்கு அச்சரப்பாக்கத்துலேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்னா, அச்சரப்பாக்கத்துலேருந்து நமக்கு ஒரு கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து இருக்குது சார், அமைஞ்சிருக்கு. பாருங்கள், அந்த சைடு ஃபுல்லாகவே தென்னை மரம் இருக்குது. அதே மாதிரி பவுண்ட்ரி ஃபுல்லாகவே சுற்றியில் வந்து ஃபென்ஸ் போட்டிருக்காங்க சார். ரைட்டுங்களா? ரெண்டு கேட் இருக்குது. அதில் ரெண்டு பக்கத்துலேயும் வந்து ஓப்பன் பண்ணி நம்ம வந்துக்கலாம். அதுக்கு தான் ரெண்டு பேர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது. ரைட்டுங்களா? இங்கே பாருங்கள், எல்லாமே மாமரம் இருக்குது. லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள், பியூர் ரெட் சாயில் தாங்க சார். ரைட்டுங்களா? ஆல்ரெடி ஃபார்ம் லேண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஜஸ்ட் ஒரு வீடு மட்டும் கட்டிக்கிட்டாவே போதும். ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இது பண்ணிக்கலாம். பாருங்கள், அடுத்த ஒரு சர்வீஸ் பார்க்குறதுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க. ரைட்டுங்களா? இதோட மண் ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூறு ஆறுநூறு அடி வரும் சார். ரைட்டுங்களா? ஒருத்தருக்கு வந்து ஒன்றரை ஏக்கர், ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டு ஒரு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜும், ஒரு ஏக்கரா எழுபது சென்ட்டு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜும் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசிக்கலாம். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், அந்த பைப் லைனுக்கான இது. வாங்க, அடுத்தது சர்வீஸ் பார்க்குறதுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டு காட்டுறேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள் சார், இதுக்கு அந்த பக்கம் தான் ஒரு மண் ரோடு ஒன்று இருக்குது. ரைட்டுங்களா? ஃப்ரண்ட்டில் ஒரு மண் ரோடு இருக்குது. அதை மொத்தமாக சேர்த்துனா ஒரு ஆறுநூறு அடி வரும் சார். ரைட்டுங்களா? அடுத்தது இன்னொரு கிணறு வந்து பார்க்குறோம். இதுவும் வந்து சூப்பரான ஒரு கிணறு சார். பாருங்கள், சொட்டு நீர் பாசனத்தோட அந்த இது போட்டிருக்காங்க, பம்பு. பாருங்கள் சார், அடுத்தது சூப்பரான ஃபஸ்ட்டு ஒரு கிணறு பார்த்தீங்க, இது ரெண்டாவது ஒரு கிணறு. ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. அப்படியே சூப்பராக சைட்டு ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். ஃபுல்லாகவே வந்து பென்ஸ் போட்டிருக்காங்க.
ஆ சார், உத்திரமேரூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
பாருங்கள் சார், இதுதான் அந்த மண் ரோடு. ஒரு சைடு இது, இன்னொரு இது வந்து அந்த பக்கத்தில் இருக்குது.
அது நீங்கள் கல்பாக்கத்தில் ஒருத்தர் நம்பர் கொடுத்தீங்கல்ல, இவர்.
ரைட்டுங்களா? நன்றி, வணக்கம்.